வதுவை வார்த்தையுள் ஏறு வாய்ந்ததும் மாய மாவினை வாய் பிளந்ததும் மதுவைவார் குழலார் புறவை பிணைந்த புழவும் அது இது உது என்னலாவன வல்ல என்னை உன் செய்கை நெய்விக்கும் முதுவைய முதல்வா உன்னை என்று தலை பெய்வனே. பெருமாளுடைய இதர குணங்களையும் சேர்த்து அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்துல. தன்னை சார்ந்தவர்களை பிறருக்கு அதீனமாக செய்யாமை, இது அவருடைய ஒரு குணம். தன்னை சார்ந்தவர்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்குதல், இது இரண்டாவது குணம். அப்புறம் எல்லாரையும் தன்ன தன்னுடையவராக செய்தல். இந்த மூன்று மகாகுணங்கள், இந்த குணங்களை ஈடுபட்டதா மூன்று விற்த்தாந்தங்களை சொல்லி உன்னுடைய குணங்களை என்னன்னு சொல்லுவேன். உன்னுடைய ஒவ்வொரு குணங்களும் ஒவ்வொரு சேஷ்டிதையும் நினைக்கிற போதெல்லாம் நான் உருகி போயின்னு இருக்கேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சாய்க்கிறேன். வதுவை வார்த்தையுள் ஏறு வாய்ந்ததும், வதுவை வார்த்தை அதாவது விவாக பிரசங்கம். நப்பின்னை பிராட்டி கும்பனுடைய குமாரத்தியாக, நீலா பிராட்டி நப்பின்னையாக கும்பனுடைய குமாரத்தியாக அவதாரம் பண்ண போது இவளை யாருக்கு கொடுக்கலான்னு கும்பன் யோசிச்சாரா? ஏழு காளைகள் இருந்தது. அந்த ஏழு காளைகளையும் எவன் அடக்கிறானோ அவனுக்கு தான் அப்படின்னு ஒரு சுயம்பரத்துல இந்த மாதிரி ஒரு கட்டளை இட்டார் கும்பன். நப்பின்னைன்றவ நீலா நீலா தேவியோட அவதாரம், அவன் நம்மை சேர்ந்தவளானபடியினால இவளை வேற யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றபடியினால தானே சென்று அந்த ஏழு காளைகளையும் அடக்கி அவளை கைப்பிடித்தவன். மாய மாவினை வாய் பிளந்ததும். அடுத்ததாக கேசி நிதனத்தை சொல்றார். கேசின்ற ஒரு ராட்சசன் ஒரு குதிரை வடிவெடுத்து வந்தான். அவன் மாய ரூபம் எடுத்து வந்திருக்கான். மாயமான மா, மான்ற பொருளுக்கு குதிரைன்னு ஒரு அர்த்தம்.
நாள மாய மாவினை வாய் பிளந்ததும், அவனுடைய ரெண்டு வாய்க்கு ரெண்டு வாயிலையும் வாயில ரெண்டு கையும் வச்சு அப்படியே ரெண்டா கிழிச்சு போட்டார் பெருமாள். வியாபிதாஸ்யோ மகாரௌத்ரா சோசுர கிருஷ்ணபாகுணா நிபபாதத்விதா பூதோ வைத்யுதேன யதா துருமஹா. எப்படி ஒரு மரமாவது ரெண்டா பிளந்து விழறதோ, மின்னல் பாய்ந்து மரம் ரெண்டா பிளந்து விழறதோ, அதுபோல இவனுடைய வாயில கைய வச்சு மின்னல் வேகத்துல அப்படி ஒரு கிழி கிழிச்சு போட்டாராம் பெருமாள். எதுக்கோசரம் இந்த ராட்சசனை பெருமாள் சம்மானம் பண்ணார்? கூட வந்த தன்னுடைய ஆயர் குலத்தைச் சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காக. மதுவைவார் குழலார் குறவை பிணைந்த குழவும். அந்த ராசக்கிரீடை விற்த்தாந்தம் சொல்லப்படுகிறது இந்த இடத்துல. குறவைன்னா ராசக்கிரீடை. அவரெல்லாம் யாரு? யாரோட ராசக்கிரீடை? கோபிகைகளோட ராசக்கிரீடை. இந்த கோபிகைகள் எப்படி இருந்தான்னா, குழலார், நல்ல பூவெல்லாம் வச்சிருந்த நல்ல திருக்குழல் கற்றைகளை உடையவன். நல்ல அவளுடைய கூந்தல்லாம் நல்ல அதிகமா நன்னா பூவோட நன்னா இருக்கு. அந்த பூவெல்லாம் எப்படி புது பூ, அந்த பூல மது தேன் இருக்கு, நிறைய பூ சூடின்னு இருக்கா. அந்த ஒவ்வொரு பூவில இருந்து தேன் வழியிறது. அப்படி மதுவை வார் குழலார், தேன் சொரிகின்றதான குழல், அவர்களோ அந்த குழலை உடைய கோபிகைகள் அவர்களோடு சேர்ந்து உறவை புனைந்த பிணைந்த குழவும், அவர்களோடு சேர்ந்து இவன் பண்ண ராசக்கிரீடை. ஒவ்வொருத்தர் கோபிகை நடுவிலையும் ஒவ்வொரு கிருஷ்ணன், ஒவ்வொருத்தர் பக்கத்திலையும் அப்படிப்பட்டதான இது. இந்த ஒரு அவ விற்த்தாந்தத்தினால என்னன்னா, பகவான் எல்லாரையும் தன்னை சேர்ந்தவனாக ஆக்கின்றான்.